ஹை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இருவாச்சி பூ. மொட்டு நான் அதிகமாக இருக்குது பாருங்கள். பூவும் பாருங்கள் எவ்வளோ பூ அதிகமாக இருக்குன்ட்டு. ஒரே ஒரு கிளையில வந்து எப்படியும் ஒரு 6 பூக்கிட்ட பூத்துருக்கு. 6 மொட்டுக்கு மேலே இருக்குது. ஆனால் பூ பூத்து 5 பூ பூத்துருக்கு பாருங்கள். அப்படியே கொத்தாவே பூத்துருக்கு. இதுக்கு காய்கறி வேஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போடுறேன், வேறு எந்த இதுவும் போடலை. காய்கறி வந்து தண்ணியில் ஊற போட்டு அதை தான் ஊற்றுறேன், தண்ணி தான் ஊற்றுறேன். அந்த காய்கறி வந்து கீழே போட மாட்டேன், அதிலே பள்ளம் நோண்டி அதிலே வச்சுருவேன். பாருங்கள் நிறையா மொட்டு இருக்குது. நான் இது ரெண்டாவது வாட்டி கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா பூ பூத்ததும் இந்த பூ பூத்ததும் இதோட கட் பண்ணி விட்டுடணும் கிளைய. அப்போ தான் நிறையா துளிர் அதிகமாக வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு கிளையில பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குது. இதிலே மொட்டு இருக்குது, இன்னும் இருக்குது பாருங்கள் மொட்டு, இன்னும் பூ பூக்கலை. இப்போ வந்து ஒரு 5 பூ பூட்ட பூத்துக்குது ஒரு கொத்தில். நல்ல பெரிய பெரிய பூவாக இருக்குது. இது அப்படியே ஒடிச்சு கூட வைக்கலாம், பிறகு சாமி கூட வைக்கலாம். நிறைய மொட்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பூவே இப்படி கொத்தாக பூத்துருக்கு இருவாச்சி பூ. இது வந்து ரோஜா குண்டு மல்லி ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பூ பூக்கலை. பாருங்கள் மொட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா மொத்தமாக அப்படியே மூக்குத்தி மாதிரியே இருக்கும். இது ரோஜா குண்டு மல்லி. மதுரை மல்லி இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் மதுரை மல்லி. இதுவும் வந்து வாசனையாக இருக்கும். எட்ட நின்னா கூட நல்லா வாசனை அடிக்கும் இந்த பூவு. ஒரு பூ நல்லா இது பாருங்கள், அடுக்காக இருக்கும் இந்த பூவு. எப்பயுமே பூ பூத்தோடனே கட் பண்ணி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்கு பாருங்கள் பூத்துட்டு. இப்போ எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இலையை விட்டுட்டு ஒரு 5-6 லீஃபை விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணணும். அப்போ தான் கீழே வந்து நிறையா துளிராக வரும். இந்த பூ வந்து இருவாச்சி எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். நான் இதுமாதிரி தான் கட் பண்ணி விட்டேன் பூத்த உடனே. ஒன்று ஒன்று பெருசு பெருசாக இருக்கிறதுக்கு காரணம் நான் காய்கறி வேஸ்ட்டு தான் போடுறேன். ஊற வச்சு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் வந்து நிறைய பூ வந்து பெருசு பெருசாக பூக்கும். அதேமாரி சூரிய வெளிச்சம் வேணும் ஃப்ரெண்ட்ஸ் பூவுக்கு. பூவுக்கு வந்து இந்த சூரிய வெளிச்சம் பட்டால் தான் பூ நிறைய மொட்டு எடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் அந்த மாதிரி. இன்னும் பெருக்கில பூவு பாருங்கள் நிறைய இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். நீங்கள் காய்கறி வேஸ்ட்டு மட்டும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.